எங்களுக்கு முழு 100% வந்து நம்ம வேளாண்மையில ஜெயிக்க முடியும். நம்ம விட்டுட்டு போற நினைவுல யோசிச்சு எங்களுக்கு ஒரே டைம்ல இந்த பீக்கங்காய் செடியில இவ்வளவு மகசூல் கொடுத்தது எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். எங்களுக்கு ஏன் இந்த காய் இவ்வளவு காய்க்குதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஆனா பீக்கங்காய் காய்க்குது. மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், பிரண்டை கரைசல், ஏழிலை கரைசல், முட்டை கரைசல், பஞ்சகாவியா இவ்வளவும் நாங்க வீட்டுல வந்து நாங்களே தயார் பண்ணி வச்சு.
இப்ப காய்கறி வேளாண்மையில் எனக்கு எளிமையாக பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு தம்பதியினர் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. கால் ஏக்கர்ல சங்கீதாமா இந்த வருஷம் நான் 10,000 எடுத்துட்டா பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருக்கு. அவங்க கால் ஏக்கர்ல என்ன எடுக்கிறாங்க என்ன அப்படிங்கறதெல்லாம் அவங்க பேச பேச நீங்க கேட்கலாம். அவங்களை குறுக்கிட்டு நீங்க தாராளமா பேசலாம். பேசலாம் தானே? குறுக்க கேள்வி கேட்கலாமா? ரொம்ப சந்தோஷம். சரி, ரெண்டு பேரும் மைக்கு பக்கத்துல வந்து நின்னுக்கங்க, பேசலாம். உங்களை அறிமுகப்படுத்திக்கலாம், என்ன ஊரு என்ன எல்லாம் அறிமுகப்படுத்திக்கலாம் தாராளமா. ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம் சார்.
பேச.
எல்லாருக்கும் வணக்கங்க சார். திருச்சி மாவட்டங்க சார், முசிறி வட்டம், புலிவலம் கிராமம். நாங்கள் வந்து 25 வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருந்தோங்க சார். ஆனால் நாங்கள் செயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தோம். சாப்பாட்டுக்கு மட்டும்தான் நெல் நட்டுக்குவோம், மீதிபடி காய்கறி விவசாயம் தாங்க சார் பண்ணுவோம். ஆனால் டெய்லி நாங்கள் வந்து கொஞ்சமாக எங்களால் எவ்வளோ அன்னைக்கு விற்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நாங்கள் உற்பத்தியும் பண்ணுவோம். மார்க்கெட்டுக்கெல்லாம் போட மாட்டோம். டெய்லியும் விளையிறத அன்னன்னைக்கு சந்தையில கொண்டு போய் தான் இவர் சாயந்தரம் சந்தைக்கு எடுத்துட்டு போய் தான் விற்பாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தைக்கு போவாரு. ஞாயிற்றுக்கிழமை திருப்பஞ்சலி, திங்கக்கிழமை மணச்சநல்லூர், செவ்வாய்க்கிழமை டோல்கட்டு, புதன்கிழமை திருவெள்ளறை, வியாழக்கிழமை கண்ணனூர், வெள்ளிக்கிழமை சிறுகாம்பூர், சனிக்கிழமை சமயபுரம். அன்னன்னைக்கு சந்தைக்கு தான் சார் எடுத்துட்டு போவாரு. அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நாங்கள் வந்து. அதாவது செயற்கையிலேயே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு 6-7 வருஷமா பார்த்தீங்கன்னா முன்னாடி கத்திரி செடி தான் ஃபேமஸாக பண்ணுவோம். ஆனால் அந்த செயற்கையிலேயே பண்ணதுல காய்கறினாவே அதிகமாக உரம் கொடுக்கணும். வாரம் ஒரு டைம் வந்து மருந்து கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு கத்திரி செடி வந்து ஃபுல்லாக வேர்பூச்சி உழுக ஆரம்பிச்சிச்சுங்க சார். ஆனால் 3 வருஷம் நாங்கள் விடாம அந்த கத்திரி செடியை நாங்கள் வேர்பூச்சியிலேருந்து காப்பாற்றணும்னு செயற்கையிலேயே வாங்கி வேருக்கெல்லாம் கொடுத்தோம், மண்ணுக்கும் ஊற்றுனோம், தண்ணி வழியாகவும் விட்டோம். ஆனால் அந்த வேர்பூச்சியை வந்து எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் யூடியூப்ல போய் மற்ற வேற மாதிரி மருந்தும் யூடியூப்ல பார்த்து வெற்றி சீலக்காணி, ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலஸ் துறிஞ்சி இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அது மாதிரி நாங்கள் வாங்கி அந்த மாதிரியும் வேருக்கெல்லாம் 100 லிட்டர் தண்ணியில கலந்தும் ஊற்றி பார்த்தோம். அதுலேயும் எங்களால் வேர்பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலங்க சார். அப்புறம் கத்திரி செடி வைக்கிறதே விட்டுட்டோம். இப்போ ஒரு 4 வருஷமா கத்திரி செடியை வைக்கல, விட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் செடி, பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய் இந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடியிலையுமே வேர்பூச்சி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த ஒவ்வொரு அவரைக்காய் செடியிலையுமே கூட வேர்பூச்சி உழுவுற அளவுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து விவசாயமே இனிமே பண்ண முடியாதாட்டு இருக்கு. காடு ஃபுல்லாவே இப்படி வேர்பூச்சி உழுவுது. இனிமே நம்மள காய்கறி விவசாயத்தை நம்ம விட்டுருவ மாட்டிருக்கு. வேற தொழிலும் எங்களுக்கு தெரியாது.
இவர் வந்து படிப்பறிவு கிடையாது, அதனால வேற தொழிலும் நமக்கு செய்ய தெரியாது, விவசாயத்தையே விட்டுருவோம்னு நினைச்சுதான் நாங்க ரொம்ப மனசு நொந்து போயிருந்தோம். அப்பதான் யூடியூப்ல தேடிட்டு இருக்கும்போது சாரோட வீடியோ, வேளாண் முற்றத்தோட வீடியோ பார்த்தோம். அப்ப சார் பேசுனது வந்து மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்காக பலதானிய விதைப்பு வந்து ரொம்ப நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி பேசினதை கேட்டோம். கேட்டுட்டு நாங்க வந்து இவர் ஃபோன் நம்பர் கூட எங்களுக்கு ஃபோன்ல எடுக்க தெரியாது. எங்க சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி, ஒரு தங்கச்சி கிட்ட சொல்லி தான் அந்த ஃபோன் நம்பரையே நாங்க செல்ல இருந்து கண்டுபிடிச்சோம். அது மாதிரி எடுத்து தான் சாருக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டோம். அவர் நாங்க முடிஞ்ச வரைக்கும் ஃபோன்ல பார்த்துட்டு நாமளே சேகரிச்சுக்கலாம்னு பலதானியம் தேடணும். ஆனா எங்களால இந்த சீசன்ல இந்த சில விதைகள்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சாரை ஃபோன்ல கூப்பிட்டு கேட்டோம். இங்க இருக்குமா, நீங்க வந்து நேர்லயே வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாரு. அப்ப ஆனா அங்க சார் இருப்பாருன்னு எதிர்பார்க்கல. ஆனா போய் பார்த்தோன்னே எங்களுக்கு சார் நேர்ல இருந்ததே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா நாங்க அப்பயே பலதானியம் ஒரு நாங்க சும்மா ஒரு 30 சென்ட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். 30 கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து பலதானியத்தை உடனே விதைச்சோம் சார். விதைச்சு அதுக்கப்புறம் அந்த மடக்கி ஓட்டி அதுல வந்து முதல் முதல்ல பீக்கங்காய் செடியும் வெண்டைக்காய் செடியும் தான் வச்சிருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் டைம் பீக்கங்காய் செடியிலேயே பாத்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளவு அருமை. எல்லாரும் வாங்குற மாதிரி தான் நாங்க கடையில தான் விதை வாங்கினோம். நாங்க வாங்குற கடையிலேயே எங்களை மாதிரி சந்தையில விற்கிறவங்களும் விதை வாங்கிட்டு போனாங்க. ஆனா எங்க பீக்கங்காய் பாத்தீங்கன்னா அவ்வளவு இயற்கையில தான். அந்த பீக்கங்காய்க்கு வந்து ஃபுல்லா நாங்க சார்கிட்ட போன அன்னைக்கே மீன் கரைசல், எண்ணெய் கரைசல் வாங்கிட்டு வந்தோம். இப்ப ஏற்கனவே வெண்டைக்காய் செடி ஊனி இருந்தோம். அதுல வந்து முதல் டைம் வந்து நாங்க அந்த எண்ணெய் கரைசல் மீன் கரைசல போய் கொடுத்துட்டோம். மறுநாளே கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க வெண்டைக்காய் வந்து எப்போதுமே வெளுப்பு நிறத்துலதான் இருக்கும், செடியும் அதே மாதிரிதான் இருக்கும். ஆனா இதை கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே மக்கியானாலே வந்து எங்களுக்கு அவ்வளவு கருமையா தெரிஞ்சிச்சு. இலை மாறினது, அந்த காய் மாறினது வந்து அந்த மீன் கரைசலுக்கு அவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கிறத நாங்க மக்கியானாலே உணர்ந்தோங்க சார். அதனால நாங்க இது நம்ம மண்ணோட தப்பு தான். அப்ப நம்ம மண்ணுல வந்து அந்த சத்து குறைபாடுனாலதான் நம்ம செடி இந்த வெள்ளர் கலர்ல இருந்திருக்கு அப்படிங்கிறத நாங்க அப்பதான் கண்டுபிடிச்சோம். அடுத்த 2 நாளையே நாங்களே மீன் கரைசல் போட்டுட்டோம், எண்ணெய் கரைசலும் நாங்களே தயார் பண்ணிட்டோம். எங்க அது ஒரு நாள் கொடுத்ததுலயே அவ்வளவு ஒரு நம்பிக்கை, ஒரு நாள் அடிச்சதுலயே இவ்வளோ இந்த அளவுக்கு மாற்றம் தெரியுது அப்படின்னா இதுலயே போனா நமக்கு நல்லா வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு அன்னைக்கே வந்துச்சு. அதனால நாங்க 2 நாள்லயே அந்த கரைசல் எல்லாமே போட்டுட்டோம். போட்டு இப்ப பீக்கங்காய் செடிக்கு ஃபுல்லா நாங்க மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், அடுத்து பிரண்டை கரைசல், ஏழிலை கரைசல் இதைதான் சார் கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்தாலும் கூட நாங்க வந்து இப்ப 2 மாசத்துக்கு மேல அறுவடை பண்ணிட்டோம். பண்ணினாலும் எங்க கூட விதை வாங்கி போட்டவங்க எல்லாம் ஒரு 30 நாள் தான் அறுவடை கொண்டு வந்தாங்க. உனக்கு மட்டும் எப்படி இன்னும் பீக்கங்காய் வருது அப்படின்னு எல்லாருமே நீ என்ன பண்ற, நீ என்ன மருந்து குடுக்குற அப்படின்னு வந்து இவங்கள்ட்ட சந்தையில வந்து டைரக்டா நிறைய பேர் கேக்குறாங்க. ஆனா நீ அந்த மருந்தை கூட நான் ஒரு தடவை அடிச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் எங்களுக்கு செஞ்சு கொடுக்குற அளவுக்கு டைம் இல்லைங்க சார், அதனால நீங்களே ரெடி பண்ணிக்கிங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா யாருக்கும் நாங்க கொடுக்கல, எங்க தேவைக்கு நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இப்ப வெண்டைக்காயுமே அப்படிதாங்க சார், வெண்டைக்காய்க்கும் அப்படிதாங்க சார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அருமையா ஒரே டைம்ல பழதானியம் விதைச்சு ஒரே விவசாயத்துல இந்த அளவுக்கு மாற்றம் வரும்னு நாங்க ஆனா எதிர்பார்க்கல. எங்களுக்கு ஆனா நிறைய மாற்றங்கள் இதுல கிடைச்சிருக்குங்க சார். பீக்கங்காய் செடியில அருமையா வந்திருக்கு. அதனால இந்த எங்களுக்கு முழு 100% வந்து நம்ம வேளாண்மையில ஜெயிக்க முடியும். நம்ம விட்டுட்டு போற நினைவுல யோசிச்சு எங்களுக்கு ஒரே டைம்ல இந்த பீக்கங்காய் செடியில இவ்வளவு மகசூல் கொடுத்தது எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். எங்களுக்கு ஏன் இந்த காய் இவ்வளவு காய்க்குதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஆனா பீக்கங்காய் காய்க்குதுங்க சார். டெய்லியுமே சந்தைக்கு வாரத்துல 2 நாள் லீவ் போடுவாரு. ஆனா இப்ப அந்த லீவு கூட எங்களால இப்ப போட முடியல. 2 மாசமா டெய்லியும் சந்தைக்கு போய்கிட்டே தாங்க சார் இருக்காரு. ஆனா இவரு விக்கிறத இல்ல சார், அந்த அளவுக்கு காய் வருதுங்க சார்.
இல்ல, ஒரு நாளைக்கு காய்க்காம நின்னுச்சுன்னா ஒரு நாளைக்கு லீவு போடலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மேல காய் ஒரு மூட்டை காய்க்கிறதாவில 2 மூட்டை 3 மூட்டை அறுவடை ஆகிக்கிட்டே இருக்கு. மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், நம்ம எவ்வளவு சத்து கொடுத்தாலும் ஜீவாமிர்தம் வந்து செஞ்சு மண்ணுக்கு விட்டாதான் நுண்ணுயிர்களை வந்து பெருக்கி அந்த சத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கறது வந்து நுண்ணுயிர்கள் தான்.
மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், பிரண்டை கரைசல்.
அந்த நுண்ணுயிர்கள் வந்து ஜீவாமிர்தம் விட்டோம்னா நம்ம என்ன கரைசல் கொடுத்தாலும் அந்த சத்துக்களை வந்து பயிருக்கு எடுத்து கொடுத்து ஆரோக்கியமா நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நல்லா காயெல்லாம் நல்லா காய்க்கும். ஒரு மாசம் காய்க்க வேண்டிய காய் 3 மாசம் காய்க்கிற அளவுக்கு இயற்கையில வந்து அவ்வளவு மெச்சூரிட்டியா இருக்கு. நம்ம தெரியாம உரத்தை வாங்கி போட்டுக்கிட்டு மருந்து அடிச்சுக்கிட்டு, இந்த மருந்தெல்லாம் நான் அடிக்கையில வந்து அடிக்க மேல மேல படையில வந்து மேலெல்லாம் எரிஞ்சு போய் நமக்கு எரிஞ்சு போய் நம்ம அந்த காயை கொண்டு போய் விற்கல மக்களும் வாங்கி அந்த விஷத்தை சாப்பிட்டு பல வியாதி வந்து இப்ப நிறைய நோய் சொல்ல முடியாத அளவுக்கு வியாதி வருது. இந்த அளவுக்கு இயற்கையில வந்து பண்ணனோம்னா இந்த அளவுக்கு வியாதியே வராது. இயற்கையில பண்ணினாலும் அந்த காய் கொண்டு போய் இன்னைக்கு கொண்டு போய் காய் வித்தோம்னா அந்த காயை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு டேஸ்டா இருக்கு, அருமையா இருக்கு, பீக்கங்காலாம் கசந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. வாங்கிட்டு போனா கசந்து போகுது கசந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல கொண்டு போய் நான் இவ்வளவு நாள் காய் வித்திருக்கேன், கசக்காம நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து காய் வாங்குறாங்க. நம்ம வந்து 40 ரூபாய்க்கு விற்க வேண்டிய தவளை 60 ரூபாய்க்கு வித்தாலும் வாங்குறாங்க. நம்ம எனக்கு முன்னாடியே 40 ரூபாய்க்கு வித்தாலும் 60 ரூபாய்க்கு காய் வாங்குறாங்க. டேஸ்டா அந்த அளவுக்கு இயற்கையில வந்து இந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறது வந்து விவசாயிகளுக்கு வந்து தெரியணும் முதல்ல. குப்பை போட்டு பலதானியம் விதைச்சு நம்ம வந்து மீன் கரைசல்லாம் மெச்சூரிட்டியான உரம் அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் அதெல்லாம் தயார் பண்ணி ஒவ்வொரு தண்ணிக்கும் ஒவ்வொன்றும் விட்டோம்னா நம்ம போய் கடையில வந்து உரத்தை வாங்கி போட்டு அந்த மண்ணெல்லாம் சாவடிச்சு களைக்கொல்லிய அடிச்சு மண்ணெல்லாம் சாவடிச்சு அங்க விதை போட்டா முளைக்க முடியாத அளவுக்கு போயிருது மண்ணு. அப்ப எப்படி சத்து எடுத்துக்கிட்டு பயிர் வந்து ஆரோக்கியமா வந்து காய்க்கும்? இருக்க இருக்க இழப்பீடு தான் போகுது. அது மாதிரி விவசாயங்கள்லாம் தெரிஞ்சு விவசாயம் பண்ணணும், தெரியாம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம பீக்கங்காயில வந்து 20 சென்ட் தாங்க சார் போட்டிருக்கோம். ஆனா இப்ப 2 மாசம் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஆனா இப்ப அதுலயும் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல நாங்க அறுவடை பண்ணிட்டோம் சார். இதே செயற்கையில பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா மருந்து கடைக்கு 50,000 ரூபாய்க்கு மேல கொடுத்துருப்போங்க சார்.
நீங்க உங்க வீட்டுல என்னென்ன இடுபொருள் தயாரிக்கிறீங்க?
மீன் கரைசல் தயாரிச்சு வச்சிருக்கோங்க சார். மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், பிரண்டை கரைசல், ஏழிலை கரைசல், முட்டை கரைசல், பஞ்சகாவியா, இவ்வளவும் நாங்க வீட்டுல வந்து நாங்களே தயார் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்ப பீக்கங்காய்க்கு என்னமோ கரைசல் அடிச்சு என்ன கரைசல்?
வெத்தலை வெத்தலை கரைசல்.
வெற்றிலை கரைசலுங்க சார். அது அப்போதைக்கு ரெடி பண்ணி அடிச்சோங்க சார். மற்றதெல்லாம் ஸ்டாக் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க சார். வெற்றிலை கரைசல், தயிர் கரைசல் அப்பப்போ ரெடி பண்ணி அடிச்சுக்கோங்க சார்.
சங்கீதா அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், ஏன் சார் என் பேர் இழுக்கிறீங்க, நான் தேவையான உட்காந்துருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தேகம். மீன் அமிலம் தான் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன நம்ம வார்த்தைக்கு வார்த்தை மீன் கரைசல் மீன் கரைசல்ங்கிறாங்க.
சார் மீன் அமிலத்துல வந்து அந்த மீன் அமிலமும் நாங்கள் முன்னாடி அதாங்க சார் போட்டோம். ஆனா அந்த முள்ளு வந்து மீன் அமிலத்துல கரையவே இல்லைங்க சார். அந்த நாட்டு சக்கரை மட்டும்தான் போட்டு வைப்போம். ஆனா அந்த முள்ளு வந்து அப்படியே தான் இருக்கும், மீனும் அப்படியே தான் இருக்கும். ஆனா இது வந்து பப்பாளி பழமும் அந்த தண்ணியும் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மீன் கரைசல் அப்படியே அருமையா அப்படியே கரைஞ்சு வந்துருதுங்க சார். வடிகட்டுறதுக்கு ஈஸியா இருக்குங்க சார். ஆனா இது வந்து நல்லா மீன் கரைசல் அவ்வளவு அருமையா என்ன ஒரே நாளிலேயே மாற்றத்தை கொண்டு வருதுங்க சார் செடியில.
அப்ப என்னென்ன போட்டு கரைக்கிறீங்க?
பப்பாளி பழம், தண்ணி, நாட்டு சக்கரை, மீனுங்க சார்.
எவ்வளவு எவ்வளவு போடணும்?
40 கிலோ மீன், மீன் கிடைச்சா மீனாவே போடலாம், இல்லைன்னா கழிவு போடலாங்க சார். 40 கிலோ பப்பாளி பழம், 40 லிட்டர் தண்ணி, நாட்டு சக்கரை 40 கிலோங்க சார்.
எத்தனை நாள்ல கரைஞ்சிருது?
20 நாள் மூடி வச்சிருந்தோங்க சார். அதுக்கப்புறம் கிண்ட ஆரம்பிச்சோம்னா எங்களுக்கு 50 நாளையிலே நல்லா கரைஞ்சி வந்துருதுங்க சார். 60 நாளைக்கு மேலேயே கொடுக்குற அளவுக்கு நல்லா கரைஞ்சிருதுங்க சார்.
அப்ப எல்லா இடுபொருளும் நீங்களே தயாரிச்சுக்கிறீங்க.
எல்லா இடுபொருளும் நாங்க தான் சார் தயாரிக்கிறோம்.
டாக்டர் கேக்குறாங்க, நாத்தம் பயங்கரமா அடிக்குமாமே?
ஒரு 5 நாள் மட்டும்தான்.
ஒரு வாரம் மட்டும் நாத்தம் அடிக்குங்க சார். அதுக்கப்புறம் வாசம் தாங்க சார் அடிக்கும், நாத்தம் அடிக்காதுங்க சார்.
இல்ல இல்ல, அதான் சொல்லிட்டாங்க, எடுத்துட்டாங்க, கரெக்டா டாக்டர் எடுத்துட்டாங்க. டாக்டர் எனக்கு ஒரு அருமையான ஐடியா சொன்னாங்க. இந்த குழந்தைங்க எல்லாம் வெளியில தூக்கிட்டு போனா கலைஞ்சிரும், இப்ப வாடையா இருக்கும். இந்த பப்பாளி பழத்தை கொடுத்துட்டு அது வாடை இருக்காதுப்பா அப்படின்னா, அந்த டெக்னிக் தான் சார் நாங்க மீன் கரைசலுக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் பாப்பா. ரெண்டு பேரும் அப்படியே இருங்க சார். எனக்கு இவங்கள்ட்ட என்னத்தை நம்ம சாதிச்சிருக்கோம் அப்படின்னா, காய்கறி. இன்றைக்கு ஒரு காய்கறி உழவர் சாகுபடி பண்றாருன்னா, இப்ப இங்கேயும் சின்ன சின்ன அளவுல பண்றீங்க, ஒரு வாரத்திற்கு குறைந்தபட்சம் 4000 ரூபாய் 5000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு போய் அடிப்பாங்க. அப்படி மருந்து அடிச்சும் பெரிய பலன் கிடைக்காது. அப்படிப்பட்ட நேரத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இயற்கை முறையில உங்களால பண்ண முடியும். எப்ப பண்ண முடியும் அப்படின்னா நம்பிக்கை, அதுக்குரிய இடுபொருள் உங்க கையில தயாரா இருக்கணும். இதுதான் சங்கீதாமா சொன்ன மாதிரி. சங்கீதாமா கூட நான் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தேன்னா she can able to study. But இவங்களால முடியாது. நான் முடிஞ்ச வரைக்கும் அவங்க மனசுலதான் எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க மனசுல புரியுற மாதிரி எழுதி வச்சிட்டு இருக்கேன். அதனால இவங்க மூலியமா நான் இன்றைக்கு சாதிச்சிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கை வேளாண்மையில் முதல் பருவத்திலேயே நல்ல மகசூல் எடுக்க முடியும். எல்லா பிரச்சனைக்கும் நம்மள்ட்ட தீர்வு இருக்கு. வெளியிலிருந்து எதுவும் வாங்க தேவையில்லை அப்படிங்கறதான் இந்த இடத்துல நம்ம சாதிச்சிருக்கோம். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வந்திருந்தாங்க. அந்த பீர்க்கங்காய் நல்லா வளர்த்தியா இருக்கிறத பார்த்துட்டு இங்க நம்ம சீனிக்குடிக்காடு கோவிந்து எங்க கூட்டத்துல ரொம்ப முக்கியமான ஆளு. நான் கோவிந்து இந்த பீக்கங்காயை பாத்தியா அப்படின்னு அவர் அடுத்து சொன்ன வார்த்தை, காமாட்சிதான். எந்த அளவுக்கு மனசுக்குள்ள பதிவு. காமாட்சியோட பீக்கங்காயா சுந்தரேசன் பதிவு கூட மேல அதிகம் பதிவு இல்லை. அதனால அந்த அளவிற்கு நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, தொடர்ந்து நீங்க காய்கறியில கண்டிப்பா நல்லா வந்து வெற்றிகரமா செய்யணும். இப்பவுமே ஓரளவுக்கு அவங்க பணத்தை சம்பாரிச்சதை சொல்லல. எவ்வளவுப்பா கால் ஏக்கர் எவ்வளவுப்பா பணம் எடுத்தீங்க?
1 லட்ச ரூபா வருமானம் எடுத்திருக்கேன் சார்.
1,00,000 ரூபாய். அதுக்கு ரகசியம் என்னன்னு கேட்டீங்க, தினம் சந்தையில போய் விற்கிறதுனால.
நாங்களே.
நாமளே விதைச்சோம்னா நாமளே அறுவடை பண்ணி நாமளே விற்பனை வாய்ப்பு நம்மளே பண்ணாதான் ஜெயிக்க முடியும்.
இவங்களே விற்கிறதுனால அந்த நல்ல லாபத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.